வணக்கம். இன்றைக்கி திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கம் முத்துக்கவுண்டன்புதூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் தொள்ளாயிரத்தி எண்பது அடி, மோட்டார் எட்நூற்றி ஐம்பது அடியில் இருக்குது. அஞ்சு H P A C motor, Texmo Taro motor, ஐம்பது ஸ்டேஜு. ஸ்டேஜ் கம்மியாக போடணும், இன்னும் தண்ணி கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கும். டியூப் டைப் தான் மோட்டார் போட்டிருக்காங்க. மோட்டார், ஒயர், பைப்பு, போர் குழிக்குள்ளே போகிற எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்கள இறக்கி கொடுத்துட்டாங்க. சோலார் மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். Solar structure, V F D drive, labour மட்டும்தான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு வரும். பதினோரு மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர், ஒன்னே கால் டெலிவரி. பேனல் இங்கேருந்து ஒரு நூறு அடி தள்ளி அங்கே வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. வெயில் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, இன்றைக்கி மீடியமாக தான் இருக்குது. ஐம்பது ஸ்டேஜ் மோட்டார் மேக்ஸிமம் ஒரு மணி நேரத்துக்கு மூணு டு ஐயாயிரம் லிட்டர் தான் தண்ணி பம்ப் பண்ணும் இந்த மோட்டார். தண்ணி ஓரளவுக்கு மட்டும் மேலே இருக்குது அப்படின்னா ஒரு ஐயாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். கீழே ஐநூறு அடி அறநூறு அடி போகும்போது மூவாயிரம் லிட்டர் தான் ஒரு மணி நேரத்துக்கு எதிர்பார்க்க முடியும். நானூறு அடியில் தான் தண்ணி இருக்குது இந்த போர்வெல்லில். ஆல்ரெடி எட்டு வருஷமாக ஓட்டியிருக்காங்க கம்ப்ரஸர் மோட்டர் வச்சு. ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது உங்களுக்கு. கிணறு ஒரு போர்வெல் இது இல்லாமல் இருக்குது. நாலு ஏக்கர் காடு. இது வந்து போர்வெலுக்கு சோலார் போட்டிருக்காங்க. தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஊற்றிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். வாரி பிராண்ட் மோனோ ஆப்கட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்டில் பன்னெண்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். டிரைவ் எஸ்கோவா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். We thousand. இன்னும் கேப்லாம் எதுவும் போடலை. எட்டு ஆம்ஸில் மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போது. அதிகபட்சம் ஒன்பது ஒன்பது புள்ளி அஞ்சு வரைக்கும் போகும். பதினாறு amps D C M C B breaker. Structure work போய்கிட்டு இருக்கு. குழி எடுத்துகிட்டு இருக்கோம். வெயில் பயங்கரமான வெயில் திறந்துருச்சு. திடீர்னு மழை மேகத்து வெயில். இன்னும் கான்க்ரீட் போடல. டைம் இப்போது பன்னெண்டரை மணி ஆக போகுது. கான்க்ரீட் போட்டு பேனெல்லாம் மேலே ஏற்றிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி கண்டினியூ ஓடிட்டுருக்கு. இங்கேருந்து ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தண்ணி ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னாடி போர்லேருந்து வர தண்ணி இங்கே ஒரு இரநூறு அடி தள்ளி கொண்டு வந்து பாறை குழி. நம்ம வந்து பண்ணைக்குட்டை போடுவோம், சில பேர் கிணத்துல விட்டு பாசுவாங்க. இது மேலேருந்து ஒரே பாறை, பாறையை உடைச்சிட்டு ரெண்டு போர்வெல், ஒரு கம்ப்ரஸரு, இந்த இப்போ நம்ம போட்டிருக்கிற சப் மோட்டாரோட தண்ணி கொண்டு வந்து இதில் விட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதில் கிணத்து மோட்டார் போட்டு இந்த நாலஞ்சு ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாசனம் பண்ணிகிட்ருக்காங்க. மழை வந்தாலுமே தண்ணி ஸ்டோரேஜ் ஆகிக்கும் வந்து. பாறை பார்த்திங்கன்னா மேலே சும்மா ஒரு அரடி தான் மண், சுற்றியுமே பாறையை உடைச்சிட்டாங்க. எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணி ட்ரை ஆகாது. இந்த மாதிரி பாறை இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு தான். தார்ப்பாய் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து தார்ப்பாயின்னு போட்டு கிணத்துக்குள்ள விட்டு ஊறிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விட்டு வயலுக்கு ஈஸியாக பாய்ச்சிட்டு போயிடலாம். இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க தண்ணியை. போர்வெல்லேருந்து வர தண்ணி இங்கே தான் வந்து ஸ்டோரேஜ் ஆகிட்டுருக்கு. போர்வெல்லில் ஒன்றே கால் டெலிவரி. இது ரெண்டரை இன்ச் பைப்பு. ஈவினிங் மூணு மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் ஒரு முக்கால் பைப் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. குட்டையில் வந்து ஃபுல்லாகிட்டுருக்கு. போரில் தண்ணி இப்போ அறுநூற்றி எண்பது அடியில் தான் இருக்குது. மட்டம் போரில் தண்ணி வந்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே நானூறில் பைப் ரொம்ப போக பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பது அடியில் தான் தண்ணி இருக்குது. அறுநூற்றி எண்பது அடியிலேருந்து தண்ணி இது பம்ப் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆறு ஆம்ஸில் தான் மோட்டார் இப்போ ரன் ஆகுது. ரொம்ப டல்லாக இருக்குது கிளைமேட்டு. வெயில் மூடி மூடிக்கிறதுனால இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அஞ்சு மணி டைம் இப்போது. மழை வர கண்டிஷனில் இருந்துகிட்ருக்கு. ரெண்டரை அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக. இங்கேருந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போகணும், அந்த தென்னந்தோப்புக்குள்ளே தண்ணி ரெண்டு இன்ச் டெலிவரி. அப்படியே இந்த டேங்க் ஒரு மூணு டேங்க் ஃபில் பண்ணோம். லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி ஃபிட் பண்ணியிருக்கோம். போர் அந்த இடத்துல இருக்குது, ஒரு ஐம்பது அடி தள்ளி. வாரி பிராண்டு தான் பேனல். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்டில் பன்னெண்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஜிஐ ஸ்ட்ரக்சர் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியராக போட்டாச்சு. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்டு மோட்டார், அஞ்சு H P A C three phase motor தான். டேரோ மோட்டாரு. ஸ்டேஜ் ஐம்பது ஸ்டேஜ் ஆயிரம் அடி வரைக்கும் அவ்வளோ வேலை செய்யும். வாட்டர் மேக்ஸிமம் பர் ஹவருக்கு வந்து ஐயாயிரம் லிட்டரு தண்ணி ஓரளவுக்கு மட்டம் அடிச்சிருந்தா இது அறுநூற்றம்பது அடியில் தான் தண்ணி இருக்குது. மூணு டு நாலாயிரம் லிட்டர் தான் எதிர்பார்க்க முடியாது அதிகபட்சமாக. கஸ்டமர் போட்டு நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். எஸ்காவா we thousand பதினோரு ஆம்ஸ் டிரைவு, டிசி எம்சி பிரேக்கர் கொடுத்துருக்கோம் பதினோரு ஆம்ஸில். பராமீட்டர் செட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லுன்றதுனால மூணு ரெண்டு மூணு அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஒயர் பைப் இல்லாமல் சோலாருக்கு மட்டும்தான் அந்த அமௌண்ட்டு. சில பேர் வந்து பிஎல்டிசி மோட்டாருக்குன்னா ஃபுல் செட்டு கொண்டு வரும். இது அவங்களே இறக்கி வச்சுருக்காங்க டேரோ மோட்டார். அது போக என்னவோ அதுக்கு மட்டும்தான் ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். Okay, bye.